இருந்த நரி கிணற்றுக்குள் விழுந்தது. 10 நாட்கள் ஆகிவிட்டது. சாப்பாடு இல்லை. நரிக்கு பசி தாங்க முடியவில்லை.
அப்போ தூரத்தில் இருந்து ஒரு ஆடு வந்தது. ஏய் நரி, என்னடா கிணற்றுக்குள் விழுந்துட்டியா? இல்லப்பா, இந்த தண்ணி ரொம்ப சுவையாக இருக்கும், அதனால தான் குடிக்க வந்தேன். ஆடு யோசிக்காம குதிச்சது. ஏய், நீ சொன்ன தண்ணி நல்லாவே இல்லை. நரி சொன்னது, அதை விடு, நம்ம வெளியே போக பிளான் பண்ணலாம். நீ நின்னுக்கோ, உன் மேலே ஏறி நான் வெளியேறுறேன், அப்புறம் உன்னை தூக்குறேன். ஆடு நம்பி நின்றது. நரி மேலேறி வெளியேறியது. ஆடு சொன்னது, சரி, கை கொடுத்து தூக்கு. நரி சிரிப்புடன், எதை சொன்னாலும் நம்பிடுவியா? நான் எப்படி உன்னை தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
ஒரு ஊரில் இரண்டு அண்ணன் தம்பி இருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு மாடு மட்டும் இருந்தது. அண்ணன், மாட்டின் முன்பகுதி உனக்கு, பின்பகுதி எனக்கு. தம்பி நல்ல பையன். சரி அண்ணா என்று. அடுத்த நாள் முதல் அண்ணன் மாட்டின் பின்பகுதியில் இருந்து பாலை கறந்து விற்று காசு எல்லாம் தன் பாக்கெட்டில். தம்பி பங்கு கேட்டான். மாட்டின் முன்பகுதி உனக்கு, உன் வேலை மாட்டிற்கு புல் கொடுப்பது மட்டுமே என்று மறுத்தான். தம்பி யோசித்தான். அடுத்த நாள் அண்ணன் பால் கறக்கும் போது தம்பி மாட்டின் முன்பகுதியில் அடித்தான். மாடு அண்ணனை எட்டி உதைத்தது. ஏன் அப்படி செய்தாய் என்று அண்ணன் கேட்டான். முன்பகுதி எனக்குத்தான், நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று தம்பி சொன்னான். அண்ணனுக்கு தன் தவறு புரிந்தது. அவன் தம்பியிடம் மன்னிப்பு கேட்டான். பங்கும் கொடுத்தான். ஒரு ஊரில் ஒரு முயல் இருந்தது. ஒரு நாள் அது ரொம்ப பசியோடு சுற்றிக்கிட்டு இருந்தது. அப்படித்தான் ஒரு கூண்டுக்குள் நிறைய சாப்பாடு கண்ணில் பட்டது. வாவ், இவை எல்லாம் எனக்குத்தான் என்று மகிழ்ந்தது. ஆனால் கூண்டின் கதவு சின்னதுதான். முயல் கஷ்டப்பட்டு மெதுவாய் உள்ளே நுழைந்தது. உள்ளே போனதும் பேராசை வந்தது. இது சாப்பிடுவேன், அது சாப்பிடுவேன் என்று எல்லா சாப்பாட்டையும் ஒரே மூச்சில் விழுங்கிவிட்டது. சாப்பாடு சாப்பிட்டதில் முயல் வயிறு பெரியதாகி விட்டது. வெளியே வர முயன்றது. முடியவே இல்லை. கதவு சிறியது, வயிறு பெரியது. முயல் அங்கேயே சிக்கிக் கொண்டது. அதில்தான் முயலுக்கு புரிந்தது, பேராசை பெரும்.